சர்வ வேத சித்தியோனியம் பிரத்யோனிய பவந்து காரண கிருத்த வேத சித்தியானாம் பவந்து. யாரும் யாரும் வளர முடியாத உலகம். ஒரு அரசியல்ல 60 வருஷமா போராடி கோடி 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 கோடியா பணத்தை குமிச்சு வச்சவன் அவ்வளவு சீக்கிரம் ஒரு தமிழனை வளர விட்டுருவானா? வரலாறை யோசிச்சு பாருங்க. கர்ம வீரர் காமராஜருக்கு பிறகு இந்த நாட்டை ஆண்டது யார்? உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மலையாளி, அதன் பின் தெலுங்கர், தெலுங்கருக்கு பின் கன்னடத்தி, என் இனக்கார் என்று சொல்லலாம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். தமிழ்நாட்டை தமிழாளுங்க இருந்தாலும் தலைகீழா நின்று தண்ணி குடிக்கிறோம். வாய்ப்பு தான் கொடுங்களேன். பாருங்க, நல்ல தண்ணி கூட இல்லைன்னு ஊருக்கார் வந்து சொல்றாரு. நீ தானையா போட்ட ஓட்டு, நானா வந்து போட்டேன் நடுவு குறிச்சில நச்சுன்னு, நீ தானே போட்ட ஓட்டு, நல்ல தண்ணி இல்லைன்னு ஏன்ட்ட சொல்லி என்ன சொல்ல, வேணா 2 கேன் வாங்கிட்டு வந்து தரேன், வேற என்ன செய்ய முடியுதா? சொல்லிட்டேன். இங்க சொல்லு வரும்பார். சத்தியலோகானாம் பவத்து மகாதேவாய சங்கல்பம் சர்வேஸ்வரனே மகா. நமக்கு மேல இறைவன் இருக்கானோ இல்லையோ, நம்ம ஒவ்வொருத்தரும் சாமி கும்பிடுறோமோ இல்லையோ, அதெல்லாம் வேற விஷயம். நமக்குன்னு ஒரு தலைவர் இருக்கான், தமிழனுக்கு ஒன்னா வந்து நிப்பான், எந்த பிரச்சனாலும் முதல்ல குரல் கொடுப்பார். என்னைக்கு எந்த இடத்துல எந்த போராட்டம்னாலும் சரி, மரத்துல இருந்து மாடுல இருந்து மண்ணுல இருந்து குப்பாள்றவனுக்கு போஸ்டர் ஓட்டுற வரைக்கும் எந்த பிரச்சனாலும் என் தலைவர்கிட்ட பிடிக்கிறான். சல்லே சீமான்லே வாங்களே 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 வந்து காப்பாத்துங்களேன்னு. அப்ப இவ்வளவு பேர்த்தையும் எதிர்த்து போராட்டி இந்த தமிழ்நாட்டை ஒரு மனுஷன் வாழ்றான், மக்களுக்காக வாழ்றாங்க. அது உண்மைங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். உண்மையா விவசாயிக்காண்டிய குரல் கொடுக்கிறான், உண்மையா போராடுறாரு, ஒண்ணுனா வந்து நிப்பாரு. என் வீட்டு பக்கத்து வீட்டுக்கார மாதிரியா. இதுக்கு மேல என்னத்தை சொல்ல முடியும்? தயவு செய்து ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம்னு நினைக்காதீங்க. ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் எனக்கு வேணாம்னு சொல்லுங்க. செருப்பை கழட்டி அடிச்சா மாதிரி இருக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுத்தவனுக்கு. உண்மையா உறக்க பேசுங்க, உண்மையை பேசுங்க, நல்லதை செய்யுங்க, நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. நம்ம கெட்டு போயிட்டோம், நம்ம வரலாறு முடிஞ்சு போச்சு. நம்ம பிள்ளைங்களாவது இன்னைக்கு உறுதுணையா போய் நிக்கட்டும். எந்த ஒரு வேலைக்கும் எந்த ஒரு தொழிலுக்கும் எதை ஆரம்பிக்கினாலும் லஞ்சம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கட்டும். சிந்திச்சு பார்த்து செயல்படணும். அப்படின்னால் நாம் தமிழருக்கு ஒவ்வொருத்தரும் வாக்களிச்சா மட்டும்தான் அது நடக்கும், வேற வழி கிடையாது. 32 லட்சம் மக்கள் வாக்களித்த சின்னம் தான் இந்த விவசாய சின்னங்கிறது. அண்ணனை பொறுத்தளவு போராடி வாங்கியிருக்கான்னு நம்ம நினைச்சோம். இவருக்கு தராம இந்த சின்னத்தை யாருக்கும் தர முடியாது. காலையில் கணபதி ஹோமத்துக்கு போனேன்னு வச்சுக்கங்களேன், 4:30 மணிக்கு போவேன். 4:30 மணிக்கு ஹோமத்துக்கு போவேன், 7:30 மணிக்கு வெளில வந்துடுவேன். 15,000 பணத்தை வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு ஐயா நல்லா இருன்னு. எனக்கும் மேடைக்கு என்ன சம்பந்தம், ஏன் நான் வந்து கத்தணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. காலைல 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஹோமத்துக்கு போவேன், 6:30 மணிக்கு வெளில வந்துடுவேன் 15,000 பணத்தோட. மாசத்துல 4 ஹோமம் பண்ணால் 60,000 ரூபா வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு வந்துடுவேன். எந்த வேலைக்கும் போவேணாம். ஆனால் ஒரு நிறமாவது யோசிங்க, கொஞ்சமாவது யோசிங்க. மாற்றி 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 ரெட்டலை சூரியன், ரெட்டலை சூரியன், பக்கத்தில் கையே கீழே தாமரை, விளங்கிடும்டா நாடு. யோசிச்சு பாருங்க. இவனை கேட்டா இவன் சொல்றான், உங்களுடைய ஆட்சியில் லாக்அப் டெத் 37, எங்களுடைய ஆட்சியில் 27 தான் ஆகிறது. ஏன்னா இன்னொரு 10 போட்டு தள்ளிட்டு போய, 37 37 சரி பண்ணிட்டு போய. ஏண்டா இவனை கேட்டா அவன் குறை சொல்றான், அவனை கேட்டா இவன் குறை சொல்றான், கொடுத்ததே இவன் சொல்றான். எங்க ஆட்சியில 300 கோடி தான் கொல்ல, ஓ ஆட்சியில 600 கோடி கொல்ல.
எவன் வீட்டு பணத்தை எவன் திங்கிறது, எவன் கணக்கு எழுதுறது, எவன் நாட்டாம பண்றது? நினைச்சு பாருங்க, கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க. சிந்தித்தால் மட்டும்தான் விடை கிடைக்கும் என்பது உண்மை. உணர்ந்தால் மட்டும்தான் விடுவு பிறக்கும் என்பதும் உண்மை. யோசித்து பார்க்க வேண்டும். மக்கள் ஒவ்வொரு கணமும் யோசிக்க வேண்டும். நீங்கள் வாக்களிக்க செல்லும் பொழுது நேர்மையானவன் யார், இவர் வந்தால் நமது நாடு நல்லா இருக்குமா, நமது ஊர் நல்லா இருக்குமா, நமது தெரு நல்லா இருக்குமா என்பவன் உண்மையான வாக்காளர், உண்மையான பிரஜை, உண்மையான குடி. நான் நல்லா இருப்பேனா, அவன் கொள்ளையடத்துல எனக்கு ஏதாவது பங்கு தருவானா, இவன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டா நம்மளை காப்பாத்துவானா அப்படின்னு நினைச்சா சுயநலவாதி. நாடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம தெரு நல்லா இருக்கணும், நாம் தமிழர் இனம் எல்லாரும் ஒத்துமையா நல்லா இருக்கணும், வாழ்க்கையில முன்னேற வேணும்னா வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான். பார்த்துக்கங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்க முடியாது, சொல்லிட்டேன். ஒரு நேரம் தட்டை தூக்கணும்னா ரெண்டு நேரம் தட்டை தூக்க வச்சுட்டு பெருமையா, இது பெருமை. எப்படி ராப்பிச்சா, இது பகல் பிச்சைக்காரன் ராப்பிச்சைக்காரன் ஆக்கிட்டோம், இது எங்களுடைய பெருமை. எப்படி தட்டு தூக்கிறது, சோத்த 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 போட்டுட்டு பெருமையா, எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் சோறு போடுறோம். ஏன்னா திங்கிற சோறை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது உலகத்துல. மனுஷனுக்கு தன்மானமே இல்லையா கேட்கிறேன். அன்னைக்கு நாங்கள் 2000 பேர் சோறு போட்டோம், இன்னைக்கு 200 பேர் எங்க ஊர்ல சத்துணவுல சாப்பிடல. எல்லாரும் வளர்ந்துட்டான், பெரிய ஆள் ஆயிட்டான், இன்ஜினியர் ஆயிட்டான், மருத்துவர் ஆயிட்டான், டாக்டர் ஆயிட்டான், கோடீஸ்வரர் ஆயிட்டான், இலவசத்தை எதிர்பார்க்கல. அப்படின்னா நாடு வல்லரசாச்சா? மஞ்ச பைய தூக்கிட்டு போய் ரேஷன் கடையில் நிக்கிறான், அப்ப பெரியவர் ஆயிடுச்சா கேட்கிறேன். 600 கோடி காலை உணவு திட்டம், 600 கோடி சொல்றாரு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, 600 கோடி மாசத்துக்கு. ஒரு நாளைக்கு 20 கோடி ரூபா காலையில போடுற உப்புமாக்கு. தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க, யாரு பணம், யாரு கொடுத்தா அந்த பணம்? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த பணம் யார் கொடுத்தா, எங்க இருந்து வந்துச்சு? ஒரு நாளைக்கு 20 கோடி ரூபா காலை உணவு. அதுல ஒரு அம்மா சொல்லுது, எங்க பிள்ளைங்க வந்து காலையில ஸ்கூலுக்கு போகும்போது நாங்க அவசர அவசரமா வேலைக்கு போறோம், அதுங்க ஸ்கூல்ல சாப்பிடுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏமா உன் புள்ள நல்லா இருக்கணும், உன் புள்ள சாப்பிடணும், உன் புள்ள தெம்பா இருக்கணும், நீ வேலைக்கே போற, எதுக்கு நீ வேலைக்கு போற? என் புள்ள ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும், என் புள்ள தெம்பா இருக்கணும், என் புள்ள திடகாத்திரமா இருக்கணும் அப்படின்னாலும் நீ வேலைக்கு போற. அப்படி புள்ளைய கொண்டு போய் இலவச சோறு தின்ன விட்டு நமக்கு என்ன வேலை வேண்டி கிடக்கு கேட்கிறேன். ஒவ்வொரு தாய்மாரும் சொல்றாங்க, இன்னைக்கு சொல்றாங்க. அதுல அது என்னப்பா விடியலு ஆச்சி, விடிஞ்சா போச்சு, நடந்தா திங்கக்கிழமை, அந்த மாதிரி காலங்கள் எங்க போகுதுனே தெரியல. தயவு செஞ்சு சொல்ற கேளுங்க, என்னைக்கு நம்ம இலவசம் வாங்குறோமோ அது வரைக்கும் நம்ம முன்னேறல. இலவசம் வாங்குற வரைக்கும் நம்ம முன்னேறலங்கிறதா உண்மை. இலவசத்தை வேண்டாம், எனக்கு இலவசம் வேண்டாம், நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு நம்ம என்னைக்கு சொல்றோமோ அன்னைக்கு தான் நம்ம நாடு முன்னேறும். ஒரு ரூபா உனக்கு கணக்குல கொடுத்து நான் 25 ரூபா எழுதுறேன் ஐயா, ஓசிலியா கொடுப்பேன் உனக்கு ஒரு ரூபா கேட்கிறேன். ஒரு ரூபா உன் பேர்ல கொடுத்துட்டு 25 ரூபா நான் இங்க கணக்கு எழுதுறேன். எத்தனை நிப்பாடுங்கிறான். எங்கடா ஜீனி, எங்கடா ஜீனியை எறும்பு தின்று விட்டது. சரி, ஜீனியை பூரா எறும்பு திரிஞ்சிருச்சு. சாக்கு எங்கடா, சாக்க கரையான் தின்னுருச்சு. கதை எழுதுறான்.
நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எனக்கும் வயசு 45 ஆச்சு. நானும் இந்த 18 வயசுலேருந்து அரசியலில் ஊறி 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 எல்லா கட்சியும் பார்க்குறேன். 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் போய் மக்களை கூட கூட்டிக்கிட்டு என் இனம், என் மொழி, என் ஜாதி, ஐயா ஒரு 2 சீட்டு கொடுக்கல, ஒரு சீட்டு தான் தருவோம், இருக்கியா போறியா, ஐயா ஒரு 2 சீட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஜெயிச்சிருவோம். 2 சீட்டை வாங்கிட்டு நீ என்னத்தை போராடுவ? செங் சா ஜால்ரா தான் அடிப்பேன், மணி வேற அடிக்குது. சர்வ வேத சித்தியானாம் பிராப்தியோனிக லோகாதி பவந்து. ஒவ்வொருத்தரும் தன்மானத்தை இழந்து பூமியில் வாழும் வரை அந்நிய சக்திகள் தான் நாட்டை ஆளும். இது சத்தியம், யாராலும் மாற்ற முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் தமிழர். அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, தமிழ் நண்பர்களே, தமிழ் முன்னோடிகளே, ஏன் தமிழ் முன்னோடிகள், தமிழ் உறவுகள், தமிழ் வரலாறுகளே, தமிழ் சிற்பங்களேன்னு சொல்றேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து பிராமணர், கிட்டத்தட்ட 4 தலைமுறை ஆச்சு தமிழ்நாட்டுக்கு வந்து. ஆகையினால பிறவியில் தெலுங்கர். ஆனால் இந்த தமிழுடைய உறவு, சமுதாயம், உண்மை, வேட்பை, ஒட்பாடு, உங்களுடைய ஒற்றுமை அனைத்தும் ஒன்று நிற்க வேண்டும் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர். இந்த சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை வாக்களித்தால் மட்டும்தான் முன்னேற முடியும். என்ன போட்டிருக்குன்னு பின்னாடி பாருங்க. மொழி அழிந்தால் இனம் அழியும். காரணம், అందరూ బాగున్నారా, ఏమి ఎట్ట ఉన్నారు, ఏమి కడుగు తింటివిరా, ఎక్కడ పోయినారు? பரோட்டா கல்ல பரோட்டா சாப்பிடும்போது கேட்குறான் ஐயா, என்ன கேட்குறான் சப்ளையை பார்த்து, ஹரே பையா சார் பரோட்டா கித்தர் கோ. யாரு சப்ளை பண்ண வந்த இந்திக்காரன்ட்ட சாப்பிட வந்த தமிழன் கேட்குறான், 4 பரோட்டா வச்சு சால்லா ஊத்துன்னு ஹிந்தியில. மொழி என்ன ஆயிரும், நல்லினம் என்ன ஆயிரும், வாழ்க்கை என்ன ஆயிரும், வரலாறு என்ன ஆயிரும் நினைச்சு பாருங்க. சத்திய வேதானாம் மிருத்யோனிய பவந்து மகாதேவாய சங்கல்பம். ஏதாவது புரியுதா? சமஸ்கிருதம் புரியாது. சர்வ வேத சித்தியோனியம் பிரத்யோனிய பவந்து புரியுதா? புரியாது. தமிழ் தமிழ், என் நாடு தமிழ்நாடு, நான் தமிழ, தமிழ்ல எதுவா இருந்தாலும் சொல்லு, தமிழ்ல கையெழுத்து போடு அப்படின்னு போராடினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். உண்மையை யாராலையும் மாற்ற முடியாது. இன்னைக்கு தான் ஒன்று சேர்ந்திருக்கோம் எல்லாரும். நான் தமிழன் அப்படிங்கிறத ஜாதியை மறந்து, இனத்தை மறந்து, ஒற்றுமையை மறந்து, எல்லாத்தையும் மறந்து நாங்க தமிழர் அப்படின்னு 32 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொன்றையும் யோசிச்சு பாருங்க நண்பர்களே. சத்தமாக பேசுவேன், என்னுடைய வாய்ஸே அப்படிதான். நண்பர்களே, அன்பர்களே, அரசியல் மீட்டிங்கும் மேடை பேச்சாரமும் எனக்கு புதுசு கிடையாது. 1992லேருந்து மேடை பேச்சில் இருக்கேன். பழைய பேச்சை கேளுங்க. பேரன்பு மிக்க பெரியோர்களே, பெற்றெடுத்த தாய்மார்களே, உழைக்கும் வர்க்கங்களே, ஏழை எளிய பாட்டாளி மக்களே, காலை முதல் மாலை வரை மண்ணை பொன்னாக்கும் விவசாய தோழர்களே, கற்ற இளைஞர்களே, படித்த பட்டதாரிகளே, நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே உதயசூரியனில் வாக்களித்து நாடை நாசமாக ஆக்குங்கள். இதுதான் 65 வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்க, காது வலிக்குது, உங்களுக்கு கேட்கலையா? ஒரு நாள் ஒரு பொழுது சிந்திச்சு பாருங்க, ஒரு மணி நேரம் யோசிச்சு பாருங்க. எதுக்காண்டிடா போராடணும், ஏன் போராடணும்? உன் நாட்டை நீ ஆளு, உன் வீட்டை நீ ஆளுற மாதிரி உன் நாட்டை நீ ஆளுதான போராடிக்கிட்டு இருக்கோம். நினைச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டை தமிழ் ஆளாம யார் ஆள முடியும்? என் சித்தப்பா நிற்கிறாரு, என் பெரியப்பன் நிற்கிறாரு, என் ஜாதிக்காரர் நிற்கிறாரு, என் தாய் மாமன் நிற்கிறாருன்னு ஓட்டு போடுறீங்க. ஓட்டு போட்டா யார் நல்லா இருப்பா?
உன் தாய் மாமனும் உன் சித்தப்பனும் உன் பெரியப்பனும் யாரு கூட கூட்டணி வச்சிருக்கான்னு பார்க்கணும். கூட்டணி எங்க வச்சிருக்கான்? களவாணி பையன், திருட்டு பையன் கூட கூட்டணி வச்சிருக்கான். என்ன உனக்கு நல்லது செய்வான்னு வச்சுக்க, ஊர் என்ன ஆகும்? நினைச்சு பாரு, ஊர் என்ன ஆகும்? ஊரை வித்து ஒரேல போட்டுருவான் பாத்துக்க. தொழுதோரே தொன்றார் பின்னோர் செல்லாம் சென்ற வாக்குங்கிற மாதிரி ஒண்ணு சொல்றேன், எல்லாம் கேட்டுக்கங்க. விதை நெல்லை விதைத்து விதை நெல் நாற்றாகி நாட்டு கதிராகி கதிர் பதிராகி பதிரு நெல்லாகி நெல் களத்திற்கு வந்து களத்திற்கு வந்த நெல் உலையிலே இட்டு உலையிலே விட்ட அரிசி சிந்தாமல் சிதறாமல் தட்டில் இடும்பொழுது ஒரு வாய் அள்ளி திங்கும் போது கீழே சிந்துகிறது. அதில் ஏனென்றால் உன் பெயர் எழுதவில்லை, ஈக்கோ எறும்புக்கோ என்று இறைவன் எழுதுகிறான் என்பதுதான் உண்மை. தயவு செய்து ஒன்றை சொல்கிறேன் கேளுங்கள். இருப்பவர்கள் அனைவரும் இளைஞர்கள், எதற்காகவும் செல்லவில்லை. தமிழகத்தை காக்க வேண்டும் ஒரே எண்ணத்திலும் ஒரே நோக்கத்திலும் செல்கிறார்கள். இதற்கான விடையை நீங்கள் தான் சரியாக கூற வேண்டும். மொழி அழிந்தால் இனம் அழியும், நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எனது தலைவன் எப்படி சொல்ல வேண்டும்? தலைவன் என்று சொல்ல முடியாது. ஏனால் ஒவ்வொரு நாளும் இரவு 3 மணி நேரம் 3 மணி வரை வலைதளங்களை நான் செல்போனில் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இன்று மக்களை அடிமையாக்கி வைத்திருக்கிறார்கள். எதற்கு? ஒன்று மதுபோதை, மற்ற ஒன்று கடன். சகோதரி சொன்னது போல் ஒன்று மனிதன் மதுபோதையில் அடிமையாகி இருக்கிறான், மற்றொன்று கடனில் அடிமையாகி இருக்கின்றான். என்ன காரணம்? மதுபோதைக்கு அடிமையாகாதவனுக்கு 1 ரூபாய்க்கு பைக், 2 ரூபாய் கொடுத்தால் மகிழுந்து, 5 ரூபாய் கொடுத்தால் ஏசி, 20 ரூபாய் முன்பணம் கட்டினால் வீடு கட்டி தருகிறான். காரணம், அவனை யோசிக்க விடாமல் சோற்று பானைக்குள்ளே ஒளித்து வைத்த பூசணிக்காய் போல் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். உண்மையை உரக்கச் சொல்வேன். அவர் சொன்னாங்க, பணம் யாரு கொடுத்தாலும் நம்ம செலவுக்கு வாங்கிட்டு ஓட்டு போடுங்க அப்படின்னு என் சகோதரர் சொன்னார். பணம் வாங்குறதே தப்பு. எதுக்கு பணம் வாங்கணும்? ஏன் பணம் வாங்கணும்? எதுக்காக பணம் வாங்கணும்னு நான் கேட்கிறேன். ஏன் ஓட்டலா விற்கிறதுக்கு பணம் வாங்கினேனா அதை விட தேச குற்றம் இல்லையா? ஒருத்தன் டாக்டர் ஆகணும்னா இன்னைக்கு ஒருத்தன் டாக்டர் ஆகிறான், மருத்துவமனையில் ஒருத்தர் டாக்டர் ஆகிறார், மருத்துவர் ஆகிறார், 3 கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் மருத்துவர் ஆக முடியும். 3 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு மருத்துவர் வாங்கி இலவசத்தில் வைத்தோம் பண்ண அவனுக்கு என்ன தலையெழுத்தா கேட்கிறேன். 3 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு ஒருத்தன் டாக்டர் ஆயிருக்கான்ப்பா, மருத்துவர் ஆயிருக்கான், அவன் வந்து இலவசத்தில் வைத்தியம் பண்ண அவனுக்கு என்ன தலையெழுத்தா? படிப்பு எழுதிய தலைவர் சொன்னது போல் படிப்பு இலவசம், கல்வி இலவசமாக இருந்தால்தான் மக்கள் கருணையுடன் வாழ முடியும். இன்னைக்கு சராசரியாக காவல்துறையிலே பணிபுரிய வேண்டும் என்றால் 50,000, 1 லட்சம், 5 லட்சம், வாயை திறந்த உடனே கோடி, லட்சங்கள் ஆயிரம், கோடிகள் ஆயிரம் புரண்டு கொண்டிருக்கும் இந்த உலகத்திலே சற்று சிந்தித்து யோசித்து பாருங்கள். பணத்தை திங்க முடியாது, அண்ணன் சொல்லியது போல் நீ எத்தனை ஜி வாங்கினாலும் கஞ்சி பூமியிலேருந்து தான்ப்பா வரணும். நல்லா கேட்டுங்க, எவ்வளோ உயர உயர பறந்தாலும் சோறு போடுறது விவசாயி. இந்த மண் விவசாய மண். ஒரு விவசாயியுடைய கஷ்டம் என்னங்கிறது கூட நிற்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். கிருத சேவை சத்திய பவந்து, உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிக்கும் விவசாயி மட்டும்தான் படி அளக்கிறான், மனுஷனுக்கு மட்டும் கிடையாது. ஒருத்தர் நாற்று நட்டு விவசாயம் பண்றானா யாருக்கு மனுஷனுக்கு மட்டும் சோறு போடுறான்னு நினச்சிக்கிட்டீங்களா? கிடையவே கிடையாது. அந்த நிலத்துல இருக்க மண்புழு, அதுக்கு இருக்க பூச்சி, அது கடைசியாக விளைஞ்சு வர மனுஷன், அதை திங்கிற மாடு, வைக்கல திங்கிற மாடு, அத்தனத்துக்கு உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிக்கும் விவசாயி தான் சோறு போடுறான். இதான் உண்மை. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. விவசாயி நீங்கள் ஒவ்வொருத்தரும் வாக்கு அளிக்கும் பொழுது நான் நல்லா இருக்கணும்னு நினைக்காதீங்க. என் நாடு நல்லா இருக்கணும், என் ஊர் நல்லா இருக்கணும், என் தமிழ்நாடு வல்லரசு ஆகணும் அப்படி நினைச்சா மட்டும் நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் நாம் தமிழர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மனசுல, வேற வழி கிடையாது. தமிழர்னு ஒன்று கூட்டியாச்சுப்பா, ஒன்று கூடி தான் ஆகணும். காக்கா தண்ணி குடிச்ச கதை தெரியுமா? காக்கா தண்ணி குடிக்கும்போது கூழாங்கல்ல ஒன்று ஒன்றா போட்டு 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 தண்ணி மேலே வந்தோம் குடிச்சிச்சான், தாகம் தீர்ந்து பறந்துச்சான். அந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி ஒவ்வொரு உறுப்பினரும் காத்தடித்தால் பறப்பதற்கு இது உமி அல்ல. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இங்கு சேர்ந்த கூட்டம் ஒவ்வொருத்தரும் தானாக தன் சொந்த வருமானத்தை விட்டு தன்னுடைய சொந்த செலவிலே இங்கே வந்து நின்று கொண்டிருக்கிறானே தவிர யாருக்கு பின்னாலும் யாருக்கு பக்கமளவாகவும் இங்கு வந்து நிற்கவில்லை. அதுவே உண்மை, இதுவே சத்தியம். உங்களது பொன்னான வாக்குகளை, பழைய கட்சிக்காரன் மாதிரி தான் நானும் பேசுறோம், விலை பதிப்பில்லாத வாக்குகளை நீதியின் சின்னமாம், நேர்மையின் சின்னமாம், வெற்றியின் சின்னமாம், உழைப்பின் சின்னமா, விவசாயியின் சின்னமா, ஏழைகளின் சின்னமா, இப்படியே சொல்லிட்டே போவோம். பழைய கதை கேட்டு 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 தலைவலி வந்துருச்சு. இனிமேலாவது யோசிங்க, இனிமேலாவது சிந்திங்க, நம்ம நாட்டை நம்ம ஆளணும்னு நினைங்க. நினச்சிங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் போடுற வேண்டிய சின்னம் விவசாயிங்கிற முத்திரையை தேடி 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 நீ பத்தனை அமுக்கும் பொழுதுதான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். சாதாரண விஷயம் இல்லை. யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் கூட்டணி கேட்டான், எத்தனை பேர் வளர விட்டுருவானா, வளர முடியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் எய்த்து வீட்டுக்காரன் வளர்ந்தாலே பக்கத்து வீட்டுக்காரன் ஜெய்வனை வைக்கிற உலகமாக இருக்கு. கிராமத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் உங்களது ஓட்டுகளை நான் தமிழனுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் சின்னமாகப்பட்டது விவசாய சின்னங்கிறது. எப்போ? இன்னைக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் அங்கீகாரம் தந்திருக்கான். இமயமலையில் ஆரம்பித்து இந்தியாவை யார் ஆள்றதுங்கிறதுக்கு போட்டி. அதுக்கு 32 லட்சம் மக்கள் வாக்களித்த சின்னம் தான் இந்த விவசாய சின்னங்கிறது. அண்ணனை பொறுத்தளவு போராடி வாங்கியிருக்கான்னு நம்ம நினச்சோம். இவருக்கு தராமல் இந்த சின்னத்தை யாருக்கும் தர முடியாது. அப்பா ஒரு நேரம், ஒரே ஒரு நேரம் ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தில் உணவு போட்டாங்க.
என் புள்ள ஒரு நேரம் உணவு வாங்கி படிச்சிச்சுன்னா, என் புள்ள படித்து டாக்டராகவோ இன்ஜினியர் ஆகணுமோ, அந்த ஒரு வேளை உணவு எனக்கு வேணாங்க, நான் பெரிய ஆள் ஆகிட்டேன், எனக்கு இந்த சாப்பாடு வேணாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்கங்கணும். 1000 பேருக்கு அன்றைக்கி சோறு போட்டால் இன்றைக்கி 500 பேர் சாப்பிடணும். 500 பேருக்கு சோறு போட்டால் 200 பேர் சாப்பிடணும். 200 பேருக்கு போட்டால் 100 பேர் சாப்பிடணும். 100 பேர் சாப்பிட்டா அதில் 30 பேர் கூட சாப்பிடுவாங்க. எங்களுக்கு வேணாங்க, எங்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது, நாங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் புத்தியாக பொழைச்சிட்டோம், நாங்கள் பெரிய ஆள் ஆகிட்டோம், எங்களுக்கு அரசு தர இலவசம் வேண்டாங்கன்னு சொல்லணும். தமிழன் நாட்டை ஆள வேண்டும் என்றால் நான் எந்த இலவசத்தையும் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு எதுவும் வேண்டாம், நான் உழைப்பேன், உண்ணுவேன், என் குடும்பத்தை நான் காப்பாற்றுவேன். நீ எனக்கு இலவசம் தர வேண்டாம், ரோட்டை போடு, விளக்கரியவை, மருத்துவத்தை கொடு, நல்ல கல்வியை கொடு. இன்னைக்கு ஐகிரவுண்டில் போய் பாருங்க, படாத கஷ்டம், வெளியில சொல்ல முடியல. இன்னைக்கு போய் ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் நின்று பாருங்க. திருநெல்வேலியில் மட்டும்தான் ஐகிரவுண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, மற்றபடி மற்ற ஊர்லலாம் ஜிஹெச் பெரிய ஆஸ்பத்திரி அப்படிம்பாங்க. போய் பாருங்க, நின்று பாருங்க, அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க, அங்கே போய் நின்று பாருங்க, அப்படியா இருக்கு ஆஸ்பத்திரி? எந்த அரசியல்வாதியாவது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலையும் ஜிஹெச்லையும் ஹை கிரவுண்ட்லையும் போய் படுத்திருக்காளா? அப்போலோக்கு போட்ட நேரம் ஆம்புலன்ஸ். ஏன் இந்த ஆஸ்பத்திரிலாம் எப்படி அந்த அளவுக்கு இருக்கு லட்சணமாக? நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வரி பணமும் எதற்கு செலவிடுவோமோ இல்லையோ, இரண்டு விஷயத்துக்கு அண்ணன் சொன்னது போல் இரண்டு விஷயத்துக்கு தான் செலவு பண்ணும். இலவச படிப்பு, இலவச கல்வி. அவன் என்ன படித்தாலும் சரி, டாக்டர் ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், என்ன வேணாலும் படிக்கட்டும், அத்தனையும் இலவசம். மற்றொன்று மருத்துவத்திற்கு இலவசம். பாருங்க, நல்ல தண்ணி கூட இல்லைன்னு ஊருக்காரர் வந்து சொல்றாரு, நீ தானையா போட்ட ஓட்டு, நானா வந்து போட்டேன் நடுவு குறிச்சியில் நச்சுன்னு, நீ தானே போட்ட ஓட்டு, நல்ல தண்ணி இல்லைன்னு ஏன்ட்ட சொல்லி என்ன சொன்ன, வேணா 2 கேன் வாங்கிட்டு வந்து தரேன், வேற என்ன செய்ய முடியுதா? சொல்லிட்டேன், இங்க சொல்லு வரும்பார். சத்திய லோகானாம் பவத்து மகாதேவாய சங்கல்பம் சர்வேஸ்வரனே மகா. நமக்கு மேல இறைவன் இருக்கானோ இல்லையோ, நம்ம ஒவ்வொருத்தரும் சாமி கும்பிடுறோமோ இல்லையோ, அதெல்லாம் வேற விஷயம். நமக்குன்னு ஒரு தலைவர் இருக்கான், தமிழனுக்கு ஒன்றா வந்து நிற்பான், எந்த பிரச்சனாலும் முதல்ல குரல் கொடுப்பார் என்பது உண்மைன்னு தெரிஞ்ச நீங்க அத்தனை பேரும் எல்லார்கிட்டையும் செல்போன் இருக்கு. ஒவ்வொரு நாள் நடக்கிற விஷயத்தையும் போட்டு பாருங்க, ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. மறுபடியும் சொல்றேன், நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம், நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன? விவசாயி. எத்தனை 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 பொட்டி வேணாலும் தாண்டி வைடா, வேணா நீ நேரா நீ சொன்ன மாதிரி நடுவ குறிச்சியிலேருந்து கொண்டு போய் நேரா சேரமாதேவியில் வெயினால் வை, ஓட்டை தேடி பிடிச்சி நாங்கள் போடுவோம். நம்ம ஒவ்வொருத்தரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, விவசாயி, விவசாயி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த வாய்ப்பினை அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.